அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது 100 ரூபாய் செலவு செய்தால் போதும் நீங்கள் கோடீஸ்வரனாவது உறுதி. இந்த வீடியோல கொடுக்கக்கூடிய விஷயம் நாங்க முயற்சி பண்ணி எங்களுக்கு வெற்றி கண்ட முறை. அதனால நாங்க இந்த வீடியோ பகுதி கொடுக்கிறோம். முழு மனதோட நாங்க சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா இதுல உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். உங்களுக்கு முதல்ல நம்பிக்கை வேணும் மற்றும் சொன்ன விஷயங்களை எந்த விஷயங்களும் தவறாம அப்படியே செஞ்சீங்கன்னா கண்டிப்பா எல்லாம் வெற்றி கிடைக்கும். நாங்க சொல்லக்கூடிய பொருட்கள் கொண்டு நீங்க உங்க வீட்டுல சாம்பிராணி புகை காட்ட ஆரம்பிக்கணும். சாம்பிராணி புகை நீங்க தினமும் காட்டிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடும். மற்றும் அந்த புகை நம்ம மேல படும்போது நமக்கு இருக்க நெகட்டிவ் மற்றும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சோம்பேறித்தனம் நம்மளை விட்டு விலக ஆரம்பிக்கும். கையில பணம் தங்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வழியில நமக்கு பணம் வந்துட்டே இருக்கும். குறைஞ்சது ஒரு சின்ன அமௌண்டாவது எப்பயுமே நம்ம கூட இருந்துட்டே இருக்கும். வீட்டுல செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். பணம் ஏதாவது ஒரு வழியில வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப நம்ம தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இது மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா சில பொருட்கள் நாங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியிருந்து எடுத்தோம். சில பொருட்கள் வந்து நாட்டு மருந்து கடையில இருந்து வாங்கினோம். மொத்தமாவே எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய்க்குள்ளதான் ஆச்சு. அதாவது 99 ரூபா தான் டோட்டலாவே ஆச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா 21 நாளைக்கு நீங்க பயன்படுத்துறதுக்கு சரியா இருக்கும். என்னென்ன பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா முதல்ல சாம்பிராணி கட்டி நீங்க வாங்கிக்கோங்க. சாம்பிராணி கட்டிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 50 கிராம் வாங்கினாவே போதும். அடுத்தது விலாமிச்சை வேர், இதுவும் நீங்க நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது தும்பை பூச்செடி, இது நீங்க வந்து பொறிச்சுக்கணும். அடுத்து தேவதாரு, தேவதாரோட அந்த வேர் உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையில உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது அருகம்புல், அடுத்தது குங்குளியம். குங்குளியம் வந்து வெள்ளை கருப்பு எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்தது வேப்ப இலை, அடுத்தது நொச்சி இலை, அடுத்தது வில்வ இலை, அடுத்தது வெண்கடுகு, அடுத்தது கருங்காலியோட கட்டை, நன்னாரி வேர், வெட்டி வேர், நாய்க்கடுகு, ஆலங்குச்சி, அரசங்குச்சி, நாவல் குச்சி மற்றும் மருதாணி விதை. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 50ல இருந்து 100 கிராம் நீங்க வாங்கிக்கலாம். 100 கிராம் வாங்கினாவே உங்களுக்கு 21 நாளைக்கு சரியா இருக்கிற மாதிரி இருக்கும். சாம்பிராணி மட்டும், சாம்பிராணி கட்டி மட்டும் 50 கிராம் வாங்குங்க போதும். இவற்றை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொண்டு வாங்க. மறக்காமல் நீங்க வந்து செடியா பொறிக்கும் போது அதுக்கு நீங்க சாப நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அடுத்தது நீங்க வந்து கடையிலிருந்து வாங்கிட்டு வந்தாலும் அந்த பொருட்களுக்கும் மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லி மேல விபூதி தெளிச்சு விட்டு அதை வந்து வெயில் படாத நிழல்ல நல்லா காய வைங்க. காய வச்சு ஒரு 3 நாட்கள் காய வச்சு அதை எடுத்துக்கோங்க. எடுத்து எல்லாத்தையுமே நல்லா அரைங்க. முடிஞ்ச அளவுக்கு தனித்தனியா அரைச்சு வச்சுட்டு ஒன்னா கலந்து நல்லாவே கலந்து வச்சுட்டு நல்லா ஒரு டப்பால காத்து போகாத அளவுக்கு போட்டு நல்லா நல்லா குலுக்கி வச்சிருங்க. அதை குலுக்கி விட்டுட்டு தினமும் காலை மற்றும் மாலை உங்க வீட்டுல வெங்கடேச சுப்பிரபாதம் பாட விடுங்க. அடுத்தது இந்த சாம்பிராணி புகை உங்க வீடு முழுக்க போடுங்க. உங்க வீட்டுல ஒரு சின்ன மூளை முடுக்குல கூட இந்த புகை படாம இருக்கக்கூடாது.
அந்த அளவுக்கு இதை போட்டுட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா கதவை நல்லா சாத்தி வச்சுட்டு இந்த புகை போடுங்க. இந்த புகை வந்து வீடு முழுக்க ஃபுல்லா போன பிறகு நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 10 நிமிஷம் அந்த புகையில போய் நிக்கிற மாதிரி பாருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுமே இந்த ஸ்மெல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்குங்க. ஒன்றும் பெரிய ஆரம்பத்துல லைட்டா மூச்சு திணற மாதிரி சில பேருக்கு இருக்கலாம், ஒன்றும் பெருசா எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. அடுத்து இந்த புகை வந்து வீடு முழுக்க இருக்கும்போது முதல் ஒரு 3 நாட்கள்ல உங்களுக்கு கண்டிப்பா நல்ல வித்தியாசம் தெரியும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல வித்தியாசம் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 நாட்கள், அது வந்து ஒரு புது வீடு, புது வீட்டுல நாங்க இதை பண்ண பிறகு முதல் 2 நாள் ரொம்ப ஒரு மாதிரியா இருந்துச்சு. அந்த வீட்டோட அந்த எனர்ஜி எங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் 3வது நாள்ல இது போட ஆரம்பிச்சோன்னே உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை நீங்க உங்க வீடு மற்றும் நீங்க தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தா தொழில் செய்யக்கூடிய இடத்துல இந்த புகை போடுங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல நல்ல சக்தி குடியிருக்க ஆரம்பிக்கும், தேவையில்லாத ஆரம்பிக்கும். அமைதி இல்லாம கச்சடாக்கள் இருந்தா அதுவும் குறையும். தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க மெயின் இதை பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல தூக்கம் வர ஆரம்பிக்கும். எதிரிகள் அழிவாங்க, இறந்தவங்களோட சாபம் அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். நோய் தொல்லைகள் நீங்க ஆரம்பிக்கும். விஷ ஜந்து கிருமிகள் பிரச்சனை வீட்டுல இல்லாம இருக்கும். ஏவல் பில்லி சூனியம் மற்றும் காரிய தடை எல்லாமே விலக ஆரம்பிக்கும். ரொம்ப முக்கியம், பெண் சாபத்தோட தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். பித்ரு சாபத்தோட தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். இதை நீங்க தொடர்ந்து 21 நாட்கள் நீங்க போட்டு வரும்போது உண்மையே வந்து பாத்தீங்கன்னா நல்ல விஷயம் உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்க போட்டு வர மாதிரி பாருங்க. முதல் 21 நாள் தவற வேணாம். இதுல மறக்காம எல்லா பொருட்களுக்குமே சாப நிவர்த்தி, மூலிகை சாப நிவர்த்தி பண்ணிக்கோங்க. எந்த ஒரு மந்திரமும் தேவை கிடையாதுங்க. மூலிகை சாப நிவர்த்தி மட்டும் நீங்க பண்ணாவே போதுமானதா உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.